நிறைய பேர் இதை வெறும் கட்டிங் ஸ்டிச்சிங் மாதிரி பார்க்கறது தான் எனக்கு மன வருத்தமான ஒரு விஷயம். இது முழுக்க முழுக்க ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம். அடுத்தது நான் என்ன பண்றேன், எக்ஸ்டர்னல் எக்ஸாமினேஷன், வெளிப்படைத்தன்மையான என்னுடைய பரிசோதனை அப்படின்னு ஒன்று எழுதணும். அதில் வெளிப்படைத்தன்மையான பரிசோதனையில் அந்த பாடி எப்படி இருக்குது, மாடரேட்லி நரிஷ்டாக இருக்காரா, இல்லை சரியா வீக் இல் நரிஷ்டாக இருக்கா இல்லையா, இது ஏதாவது டிஃபார்மிட்டிஸ் இருக்கா உடம்புல, ரைகர் மார்டிஸ் செட் ஆயிடுச்சா, அப்போ அது எதுக்குனாக்கா நாளைக்கு அவர் இறந்து எவ்வளவு மணி நேரங்கள் ஆகிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டியது என்னுடைய முக்கியமான வேலை postmortem ல. ஒருத்தர் பன்னெண்டு மணிக்கு நைட் அடிபட்டிருப்பார் சார், மயக்கம் போட்டு விழுந்துருப்பார், யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. காலைல ஆறு மணிக்கு செத்துருப்பார், எட்டு மணி தான் ஒருத்தவங்க பார்த்துருப்பாங்க. இப்போ அவர் அடிபட்டது பத்து மணி, உயிரோடு இருந்த நேரங்கள் ஆறு மணி நேரம், இறந்தது காலை ஆறு மணி, பாடி பார்க்கப்பட்டது எட்டு மணி, நான் postmortem பத்து மணி. இதெல்லாமே நான் சொல்ல முடியும். இது என் வேலை. அப்ப நான் அதுல அதுக்கு சம்பந்தமான வெளி விஷயங்கள் பார்ப்பேன். என்ன அது முக்கியமாக postmortem ஸ்டெயினிங், இறந்த பிறகு உடலில் ஏற்படும் சாயத்தன்மை, அது வந்து இத்தனை மணி நேரத்தில் வரும், இப்படி வரும், அதனுடைய கலரை வச்சு கூட சில பாய்சன்ஸை கண்டுபிடிக்கலாம். இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் சயின்ஸ் இருக்கு சார். நிறைய பேர் இதை வெறும் கட்டிங் ஸ்டிச்சிங் மாதிரி பார்க்கறது தான் எனக்கு மன வருத்தமான ஒரு விஷயம். இது முழுக்க முழுக்க ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம். நான் செய்யும் எதையுமே அறிவியல் நோக்கம் இல்லாமல் நான் செய்யவில்லை. நான் போடுற இன்ஸ்டிடியூஷன் முத கொண்டு ரிசர்ச் பண்ணி இந்த இன்ஸ்டிடியூஷன் தான் போகணும் முடிவாகி தான் நான் படிச்சிருக்கிறேன். அதை வந்து எந்த இடத்துலையும் மட்டமாக பேசவே கூடாது. அதை வந்து மக்கள் புணர்ந்துக்கிற விதம் தான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்றான்.